திருச்சி கஸ்டமருங்க விஸ்வநாதன் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம தேன் எடுக்கிறோங்க. அடைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா விளைஞ்சிருக்கு. இந்த அடையை அறுத்துக்கா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மேலே அறுத்து எடுத்துக்கணுங்க. நல்லா தேன் வந்து நல்லா வச்சு தேனீக்களை ப்ராசஸ் பண்ணி நல்லா சீல் பண்ணி கம்ப்ளீட்டாக வச்சுருக்குது. இந்த மாதிரி தேன் இருந்தால் தேன் வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க. இந்த அடைகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. தேன் நல்லா விளைஞ்சு நல்லா இருக்குது. முப்பக்கம் அறுத்துக்குங்க. அப்படி மிஷினை பார்த்துக்கலாம், மிஷின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து சுத்தமாக இருக்குது. போட்டு சுற்றினோம்னாக்கா சைடில் தேன் அடிக்கி அடை வந்து நல்லா வீங்கி இருந்து மொந்தமாக இருந்துன்னு டக்குன்னு அறுத்துக்கலாம். உள்ளே இருந்தது அப்படின்னாக்கா அந்த மாதிரி சிறுசாக போகுது. அது மாதிரி ஏன் சிறுசாக போகுதுன்னா வந்து அடையை போடும்போது ஒரு அடைக்கு இன்னொரு அடைக்கு நம்மளுக்கு வந்து கேப் விடணுங்க. கேப் விடாமல் ஒட்டி போட்டுரும்போது அது வந்து சிறுசாக போயிடுது. ஒரு டைம் வந்து 10 டைம் சுற்றிட்டு இந்த பக்கம் திருப்பி போட்டு ஒரு 10 டைம் சுற்றணும். சுற்றினோம்னா நம்மளுக்கு தேன் பூரா வெளியில் வந்து அடிக்குது பாருங்கள் தேன் எப்படி. அதை எடுத்து வச்சுட்டு ஊற்றிக்கும். இது நல்லா தேன் வச்சுருக்குது. இது நல்லா சீல் பண்ணி எடுத்ததங்காட்டி வந்துங்க தேன் வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. நல்லா கொஞ்சம் எல்லோ ரெட்டில் இருக்குது. ஒரு 5% வந்து இதில் எள்ளு பூ கலந்துருக்கு. முருங்கை ப்ளஸ் எள்ளு. அடுத்து ரெண்டு போட்டு சுற்றிக்கும். அறுத்துக்கோ.
தீபியா, நீ பாட்டில் ஊற்றிக்காதே, டக்குன்னு அதை எடுத்து ஊற்றிக்க. முதல்ல வடிச்சுக்க, வடிச்சிட்டு அப்புறம் பாட்டில் ஊற்றிக்க. தென்னில் இது வந்து மகரந்தம் கலந்து வருது பாருங்கள். அப்படியே லைட்டாக வந்து உங்களுக்கு காய் பொடி கலந்த மாதிரி வருது. இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக சீல்டு ஹனி வந்து நம்ம வெயில்லையே வெந்தண்ணிலையே வைக்க வேண்டியது இல்லைங்க. 3 மாதத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அப்படியே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. லைட்டாக புளிப்பு வர்ற மாதிரி இருந்தாலும் நுர வர்ற மாதிரி இருந்தாலும் வேணும்னா நம்ம வெயில்லையே வெந்தண்ணிக்குள்ளேயே வச்சுக்கலாம். ஊற்றிக்க, பாட்டிலுக்கு ஊற்றிக்கங்க. ஆஹா, ஆடுது ஆடு, சுற்றி சுற்றிக்க சுற்றிக்க, சுற்றிட்டு ஊற்றிக்கலாம். அது சின்ன ஊற்ற இருக்கிறனால உள்ள ஊற்றும் போது மாறி போயிரு. சுற்றிட்டு ஊற்றி
போதுங்களா?
2 கிலோவுக்கு ஒரு 8 ராட்டு எடுத்துக்கங்க. மிச்சம் இருந்தால் நம்மளுக்கு இருக்கட்டும். தேன் மட்டும் ஊற்றிக்கங்க. 2 ராட்டு சுற்றினதையுமே நீங்கள் ஊற்றிக்கணும். இல்லைன்னா தேன் வந்து நிறைய இருக்கிற அடையில் வந்து தேன் நிறைய இருக்கிறனால நிறைஞ்சு வந்து முட்டிக்கு. ஏன்னா இது வந்து ரொம்ப சின்ன மிஷின் அப்படிங்கிறனால முட்டிக்குது. நீங்கள் 2 கிலோ எடுக்கிறவங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இந்த எவர் சில்வர் மிஷின் பெரிய மிஷின் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அந்த நீட்டிகிட்டு இருக்கிற குச்சி வந்து வடவரத்தில் விடும், திருப்பி விடும். அப்போ தான் தேன் வரும். அந்த பக்கம் திருப்பி விடணும், இந்த பக்கம் கைப்பிடி பக்கம் வந்துடும். அப்போ தான் சுற்றும் வேகத்தில் தேன் வந்து டக்குன்னு கழண்டு வரும். அது அடை வந்து கிராஸாக கட்டியிருக்கு தேனீக்கள்.
இந்த அறுத்த அடை பார்த்திங்கன்னா நம்ம வெந்தணிக்கில் போட்டு உருக்கணும்னாக்கா நம்மளுக்கு மெழுகாயிருங்க. எவ்வளோ தூரம் அந்த பி வேக்ஸ் கேப்பிங் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி மெழுகை வந்து நம்ம உருக்கி எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு வந்து அந்த வேக்ஸ் வந்து நல்லா எல்லோ கலரில் இருக்கும், கோல்டன் எல்லோ கலரில் இருக்குது. சரி, இன்னும் ஊற்றிக்கும். பாட்டில் வெயிட்டு 35 கிராம் வருது. ட்ரே பண்ணிக்கும். சரி, அப்படியே குளுக்காமல் வைங்க, சிந்தாமல் சிதறாமல் ஊற்றணும். வடிவேலு சொன்ன மாதிரி தேன் வந்து நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள், எப்படி மடிஞ்சு விழுதுன்னு பாருங்கள். நல்ல வெய்ய காலமாக இருந்து நல்லா சீல் பண்ணியிருந்தாக்கா இந்த மாதிரி தேன் வந்து நல்லா மடிஞ்சு விழுவுங்க. நிறைய ஊற்றிரு, கழுத்தளவுக்கு ஊற்றிரு, டேபிள் ஆட்டாதீங்க. சரி, அப்படியே அடுத்து அப்படியே மூடி போட்டுருங்க. எத்தனை கிராம் வந்தது வெய்ய?
அதிகமாகவே இருக்குது.
23 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஓகே.
ஜீரோ பாட்டில் வச்சு ஜீரோ.
ஊற்று. பாட்டில் வச்சு ஜீரோ ஆயிடும். பாட்டில் வச்சோம்னாக்கா ஜீரோ ஆகிடுச்சு. அந்த மிஷினில் இருக்கிறது ஏன்னா சாம்பிள் பாட்டில் படிச்சுக்குவேன்.
இதில் இருக்கிறதே வச்சுக்கோங்க.
இது அளவாக இருக்குமா?
அது மிச்சம்
ஊற்றிரு, கழுத்தளவுக்கு பாட்டில் மூடி அளவுக்கு ஊற்றிரு, நிறைய ஊற்றிரு. இன்னும் மேலே ஊற்றிரு, கழுத்தளவுக்கு ஊற்றிரு. Okay, right, okay. எவ்வளோ இருக்குது? 1 50 கிராம், 50 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது. ரைட்டு, வந்துட்டு போகுது.
ஒருத்தருக்கே தான், ஒருத்தருக்கே தான்.
ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அது. ஆமாம், இது நம்மக்கிட்ட சாம்பிள் இருக்குங்க.
இல்லாட்டி ஒன்று வச்சுவாங்க அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பாட்டில் ரெண்டு பேருக்குன்னா சண்டை வந்துடும். அது நான் ஒருத்தருக்கு மட்டும் வச்சு கொடுக்குறேங்கம்பாங்க.
ம் ம்.
சரி, ஓகே. இது நம்ம சாம்பிள் வச்சுறோங்க. இது வந்து நம்மக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு ஸ்டாக் இருக்குங்க. இது வந்து எந்தெந்த ஏரியாவில் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கிற சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி சாம்பிள் வச்சுக்கிறேங்க. ஏதாவது டவுட் வந்து தேனில் இயற்கையாகவே டவுட் வந்ததுனாக்கா, பாதிப்பு வந்ததுனாக்கா நம்ம வேறு தேன் கொடுத்துருவோங்க. அதுக்காக நம்ம வச்சுக்கிறோம். பெரும்பாலும் மேக்ஸிமம் எதுவும் வராதுங்க. 1000த்தில் ஏதோ அந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கிறக்காக நம்ம வந்து அந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. என்ன ஒரு சிலர் வாங்கிட்டு போய் தேன் அள்ளி போடுறாங்க, இந்த பிஞ்சு காய் போட்டுறாங்க, அப்புறமா இஞ்சியில் பச்சை இஞ்சியில் ஊற போட்டுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் போடும்போது தேன் வந்து நீர்த்து போயிடுது. அப்புறம் அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு வந்து வாங்கிட்டு வந்து தேன் இந்த மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னு. அதனால் நம்மக்கிட்ட ஒரு சாம்பிள் இருந்துடுது அப்படின்னாக்கா நம்ம என்ன தவறு, அவங்கக்கிட்ட தவறு நடந்திருக்குதா நம்மக்கிட்ட தவறு நடந்திருக்குதான்னு நம்ம பார்த்துக்கலாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வந்தாலுமே பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தெரியாமல் போட்டுருவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை நடந்தாலும் நம்ம வந்து ரிட்டன் வாங்கிட்டு தான் நம்ம வந்து வேறு தேன் கொடுக்குறோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு பழைய தேன் வந்து நிறைய தேவைப்படுது. மழை காலத்தில் தேனீ பெட்டிகளுக்கு நம்ம வந்து உணவாக கொடுக்கும்போது நிறைய தேன் வந்து தேவைப்படுது. நம்ம வந்து நல்ல தேனையாக கொடுக்குறோங்க. அதனால தான் வந்து வெயிட் பார்த்துக்கலாங்க. 2245 போட்டுக்குங்க. அதனால தான் வந்து நம்ம ரிட்டன் வந்து தாராளமாக எடுத்துக்கிறோங்க. ஓகே, மார்க்கை டிக் பண்ணி விட்டுக்குங்க. இது வந்து நம்ம திருச்சி கஸ்டமருக்கு எடுத்தாச்சுங்க. 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சது. மேலே வந்து அந்த வேறு எந்த மாதிரிலும் இல்லாமல் நம்ம போட்டாச்சு. ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பார்சல் இதை அனுப்புகிறேங்க.